ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கச்சிமடம் துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆழ்கடல் விசைப்படகு வந்துருந்துச்சு. அந்த விசைப்படகுக்கு ஐஸ் வந்து லோடு பண்ணுறாங்க. அதாவது ஆழ்கடல் விசைப்படகுலாம் கடலுக்கு போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நாளுக்கு மேலே அதிகமாக வந்து கடலில் தங்கி மீன் பிடிக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கடலுக்கு போகணும் அப்படின்னா குறைஞ்சது 500லேருந்து 600 பிளாக் வந்து ஐஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த ஐஸை வந்து எப்படி வந்து ஸ்டோருக்குள்ளே லோடு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே கஷ்டமான வேலைகள் இது வந்து அவங்களுக்கு. ஏன்னா 600 பிளாக் ஐஸை அந்த பாக்ஸ்லேருந்து இறக்கி அதை வந்து மறுபடியும் உள்ளே லோட் பண்ணுறது எந்த அளவுக்கு சிரமமான வேலை அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மூணையுமே வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
இடையில ஒரு கயிறு போட்டு இழுத்துக்கலாம்.
சின்ன கீரை எடுத்துருங்க, மஞ்சள் கீரை நல்லா
ராஜேந்திரன் டயர் போடு. ராஜேந்திரன்
இது போடு, இங்கிட்டு போடு.
அந்த கை தட்டிக்கவா மஞ்சள்
அதுல போடவா? அதுல போடலாம், இதுல போடவா? அதுல போடவா?
இதுல போடுப்பா.
அதை வச்சு பொடிக்கீரையை தூக்கி விடுறேன்.
ஏன்பா அதுவும் கிடந்துட்டு போட்டுமே.
ராஜேந்திரன்
ஓடியா ராஜேந்திரா. வாங்க வாங்க
வாங்க, கைட்டு வாங்க.
ராஜேந்திரா டயர் மட்டும் போட்டு ஏற்பாடு போட்டு, டயர் மட்டும் போட்டுருக்க ஏற்பாடு.
இந்த போட்டு டைட் பண்ணுங்க, டைட் பண்ணுங்க. ஆமா, டைட் இன்னும் இல்லைங்க, லூசா இருக்கு, லூசா இருக்கு, டைட் ஆகணும்ல. அங்க டைட் பண்ணுங்க.
போதும், அந்த கைத்தை வாங்க சொல்லு.
அது வாங்க, அந்த சைடு வாங்க. இது லூஸ் பண்ணாம அதை வாங்குங்க. இது லூஸ் பண்றாப்ல இங்கிட்டு வருது. நல்லா வாங்க, வாங்க, நல்லா டைட்டா வாங்க. ஆஹா, இது வந்துதான் இங்க லூஸ் ஆயிட்டே இருக்கு.
லைட்டா இழுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோவேன்.
ஆலன், இந்த கையில டைட் பண்ணு. எப்படி? ஆமா, இந்த அம்மாரு இதா இருக்கு டைட். அந்த மஞ்சள் கயிறு ரொம்ப அதுல மடக்கி, அதுல மடக்கி, கொஞ்சம் மடக்க முடியாது. நல்லா மடக்கி தூட்டு தூட்டு டைட் பண்ணி தூட்டு இதை.
டைட் பண்ண
நங்கர் கேட்டா லேசா இழுத்து வைங்க.
இல்லைங்க இல்லைங்க, ஒண்ணு வேணாம் தம்பி. அல இது தட்டி கரெக்டா போட்டீங்கன்னா எல்லாத்தையும் தூக்க முடியாது. இப்ப இந்த பொறுப்பெல்லாம் போட்டு நிக்கணும். அதனால கரெக்டா டைட் பண்ணு. நீ மட்டும் தான் டீ குடிக்கல. 4 பேர் எழுப்பி இருக்கு. ஏல பாரு. ஏய், யாருமே எழுப்பலையா பாப்பா? மருதன் அன்னைக்கு எழுப்பலையா? எழுப்பி இல்ல. எந்த எழுப்புடா? அப்படி இல்ல. 1000 பேர் இருந்தாங்க.
அதான்
தம்பி, உங்களுக்கு எல்லாருக்கும் போற
போடுங்க.
அதான்
போன் எடுத்து அவரை இன்னொரு ஆளை வர சொல்றான். யாரும் வர சொன்னாங்க.
தம்பி, அதை பிடிச்சி இழுத்துட்டு போயிடலாம்ப்பா. ஆ போடு, பரவாயில்ல, போடு போடுங்க போடுங்க. அவனை தட்டு அப்படி இழுத்து இந்த போய் இழுத்துட்டு போங்க. அதை மண்டை வச்சு இழுத்துட்டு போங்க. அவ்வளோதான், டக்கு டக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வண்டி வச்சுட்டே இருங்க, மீதி அள்ளி போட்டுக்கிறோம். வண்டியில விட்டா வண்டியில ஓடட்டும், மீதி அள்ளி போட்டுக்கிறோம். சவுல் இருக்கா உள்ள? தம்பி சவுலுங்கய்யா, ராஜேந்திரன் சவுலுங்கய்யா. தம்பி உள்ளதான் இருக்கு பாருங்க.
ஏய், அவ வேணாம்டா, வேலை பார்க்கணும்டா, இங்க நடக்கணும்டா ஃபுல்லா வந்து பாவம் ஒரு ஆள் எடுத்து போட்டு இருக்காப்புல, இன்னொரு ஆள் வேணும். போடு போடு. காலையா எத்தனை இருக்கு?
இந்த பக்கம் சரியா இருக்குமா? சரியா இருக்காது.
அங்கே கொண்டே வச்சிட்டோம் நான்.
அவரு அதுக்கு பார்க்காத ஆளுக்கு நம்ம தான் சரி வேலை எப்படி தோதா பார்க்கணும், அப்படி பார்க்கணும்.
கொஞ்ச நேரம் நின்றுருந்தாப்புல டக்குன்னு போறேன் போறேன். அங்கே போய் என்ன பண்ண போறேன்? அங்கே போய் ஒரு ஆள் எப்படி பிடிப்ப? இன்னும் ஒரு ஆள் கொண்டு வந்தாப்புல கரெக்டாக இருக்கும். அங்கே அவங்க பிடிச்சி விட்டுருவாப்புல. இங்கே ரெண்டு கத்திடுவாங்க. இங்கே ஒரு ஆள் இழுத்து விடுறாரு, உங்களோட ஒரு ஆள் இழுத்து போய் அங்கே கத்தி வச்சு கரெக்டாக.
கலர் வாங்கி.
யாரு இந்த எடுக்கிறாப்ல?
ஒரு ஆள் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
ம், வாய்ஸ் எல்லாம் இது பண்ணிடுவீங்கல்ல?
எங்கே கொண்டு வச்சிருக்கீங்க?
டக்கு டக்குன்னு.
டிரைவர் நண்பா, அவரு டிரைவர், ஆள் இல்ல, டிரைவர் தான் அவரு. ஏய் வரலாம், டிரைவர் வண்டி மட்டும் வந்தாப்புல.
அவர் டிரைவர் ஆயிட்டாப்ல இல்ல?
டிரைவர் தான்.
வட்டி கையில் பிடிச்ச ஐஸ் அந்த.
வா,
ஐஸ் எவ்வளோண்ணா? ஐஸ் எவ்வளோ போடுறது?
500 500.
ஒரு ஆளுக்கா?
சம்பளமா?
ஆ.
வந்துட்டாப்புல என்ன பண்ணாங்க? லைஃப் தள்ளி விட.
கூட ஒன்று 10,000 ரூபா
நாலு பேர் இல்லை, 10 பேர் பேசினாப்புல.
அங்கே நாலு நிற்காங்கப்பா.
5 நாள் நிற்காங்க. காட்டில் ஐந்து அரசு இதுக்கு 5 நாள் நிற்காங்க.
ஆளுக்கு 2000 ரூபா அப்படின்னா.
ஏ நண்பா, நண்பா, ரெண்டு பேரும் மேல வாங்க. ஐஸை கொட்டிட்டு 4 பேரும் அள்ளி போட்டுறோம் உள்ள.
இந்த வீடியோ விட்டுறாங்க.
நண்பா.
புளிக்க எப்படின்னா தெரியல, முறையா புளிங்க நண்பா. வேலை பார்க்கறது.
ஏய், அவர் வந்து இங்க நிக்க பாப்பாப்ல,
யாரு
பாப்பாப்ல முடிச்சேனே.
யாரு?
ராஜேந்திரன், இவரெல்லாம் எப்போ விட்டு எப்போ வாங்குறது?
அவர் வண்டியில இருந்து இறக்கி ஒரு ஆள் இறக்கி
இது நைட்டு பிடிச்சா மறு நைட் ஆயிருமே. ஆ
புரியாது
சாப்பாடு ரெடி ஆயிட்டோல. ராஜேந்திரன், சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
கூட வரணும்.
ஒரு எங்களுக்கு கூட்டுமா இப்ப?
ஏன்பா என்னைக்கு போட்டு இப்படி வந்து இப்படி வந்து கரெக்டா இல்லையா? கூட கொஞ்சம் நல்லா வையே
ஒழுங்கா போடும்போது.
நண்பா. குறி பார்த்து போட முடியாது நண்பா. என்ன நண்பா நீ பேசுற? பாப்பா யாரும் நண்பா ரெண்டு பேரும்.